ஒன்றிய அரசு தமிழகத்தில் இந்தி திணிப்பை மேற்கொள்வதை தடுக்க திமுக மீண்டும் ஒரு மொழிப்போர் போராட்டத்திற்கு தயாராக வேண்டுமென மாவட்ட திமுக கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரம் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக மீனவர்களின் படகுகளை பறிமுதல் செய்வதை தடுக்க தவறிய ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மீனவர்களின் நலனுக்காக 360 கோடி ரூபாய் நிதி வழங்கிய முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஒன்றிய அரசு தமிழகத்தில் இந்தி திணிப்பை மேற்கொள்வதை தடுக்க திமுக மீண்டும் ஒரு மொழிப்போர் போராட்டத்திற்கு தயாராக வேண்டும் என மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். முதல்வர் பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதி இருவண்ண கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் ராமநாதபுரம், பரமக்குடி, திருவாடானை, முதுகுளத்தூர் தொகுதி பொறுப்பாளர்கள் கொடி சந்திரசேகர், அருண், எஸ். சுதர்சன், வேல்முருகன், பரமக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் மற்றும் முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜ், முன்னாள் எம்பி பவானி ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் கருப்பையா மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வக்பு வாரிய மசோதாவை சட்டமாக்கும் ஒன்றிய தீர்மானம் 9. வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொள்கின்ற வகையில் பூத் கமிட்டி உறுப்பினர்களை சரிபார்த்து
உங்களிடத்திலே ஒரு சுருக்கமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பரமக்குடி ஒரு நீண்ட உரையாக மகளிர்களுக்கு எவ்வளவெல்லாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் வரக்கூடிய மார்ச் 1 என்பது நம் அனைவருடைய தமிழருக்கு தலைவராகக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புதல்வர், நல்லாட்சி தரக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தலைவர்களுடைய நிகழ்ச்சியிலும் சில நிர்வாகிகள் எழுச்சியோடு கலந்து கொள்கிறீர்கள், சில பேர் வருவதே இல்லை. இவற்றையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனால் இதில் இந்தியை திணிக்க நினைக்கின்றார்கள். இது திணிக்கிற பொழுது மீண்டும் தமிழகத்தில் ஒரு மொழிக்கான ஒரு போராட்டம் உருவாகும். அதை நம்முடைய தலைவர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தலைமை தாங்குவார்கள். அதற்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் மொழியை காப்பதற்காக மீண்டும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.